இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பகலில் திடீரென்று விருந்தாளிகள் வந்தபோது அம்மா என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து போனாள். மீன் வாங்க கடைக்கு சென்ற அப்பா இன்னும் வீடு திரும்பவில்லை. அதனால் அம்மா எங்களுக்கு துவையல் அரைத்து எனக்கும் என் தங்கச்சிக்கும் சோறு கொடுக்க தயாராகி கொண்டிருந்தாள். அப்பொழுதுதான் அத்தை, மாமா, அவர்களது பிள்ளைகள் என்று வீட்டிற்கு வந்தனர். மகனே, நீ அப்பாவை அழைத்து அத்தையும் மாமாவும் வந்திருக்கிறார்கள், ஹோட்டலில் இருந்து 5 பிரியாணி பார்சல் வாங்கி வர சொல் என்று அம்மா சொன்னாள். பிரியாணி என்றதும் என் வாயில் எச்சில் ஊறியது. ஆனால் 5 பொட்டலங்கள் தான் வாங்க சொன்னாள். அது விருந்தாளிகளுக்கு மட்டுமே போதுமானதாக இருக்கும். எனக்கும் என் தங்கச்சிக்கும் அன்று சோறும் துவையலும் தான். மாமாவின் பிள்ளைகளின் அதிர்ஷ்டத்தை நினைத்து எனக்கு பொறாமை ஏற்பட்டது. போன் செய்து அரை மணி நேரம் கழித்து அப்பா பிரியாணியுடன் வந்தார். ஆனால் அதில் 7 பொட்டலங்கள் இருந்தன. எதுக்குங்க 7 பொட்டலம் வாங்கிட்டு வந்தீங்க? இப்ப நம்மளுக்கு வருமானம் வேற இல்லை, அதனாலதான் நான் 5 பொட்டலம் மட்டும் விருந்தாளிங்களுக்காக வாங்கிட்டு வர சொன்னேன் என்று அம்மா அப்பாவிடம் சத்தமிட்டாள். நாம் நம் குழந்தைகளுக்கும் சேர்த்து வாங்கினேன். மாமாவின் பிள்ளைகள் சாப்பிடும்போது அவர்களுக்கும் பிரியாணி சாப்பிட ஆசை இருக்காதா என்று அப்பா கூறினார். அப்பா எங்களுக்கும் சேர்த்து வாங்கியிருக்கிறார் என்று தெரிந்ததும் என் மனதில் ஒரே சந்தோஷம். அப்படி நாங்கள் அனைவரும் பிரியாணி சாப்பிட அமர்ந்த போது அம்மாவும் அப்பாவும் ஒதுங்கி நின்றனர். இல்லை, நீங்களும் வந்து உட்காருங்கள், நாம் அனைவரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று மாமா அப்பாவையும் அம்மாவையும் பார்த்து சொன்னார். எனக்கு சுத்தமா பசி இல்லை, நான் வரும்போதே பிரியாணி சாப்பிட்டு தான் வந்தேன், நீங்க சாப்பிடுங்க என்று அப்பா சொன்னதை கேட்டதும் எனக்கு அப்பா மீது கோபமாக வந்தது. அப்படியானால் அம்மாவுக்கும் சேர்த்து ஒன்று வாங்கியிருக்கலாமே, பாவம் அம்மா என்று வேதனைப்பட்டேன். அப்படியானால் கீதா, இங்கே வந்து உட்கார், நீ மட்டும் ஏன் தனியா நிக்கிற என்று மாமா அம்மாவையும் அழைத்து அருகில் அமர சொன்னபோது எனக்கு சமாதானமாக இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு அம்மா இன்று பிரியாணி சாப்பிட்டார். எனக்கோ அதன் சுவையை நினைத்து கை கழுவ கூட தோன்றவில்லை. அம்மாவோடு எச்சில் பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு சமையலறைக்கு வந்தபோது அப்பாவும் பின்னாடியே வந்தார். கீதா, ஏதாவது சமைச்சிருக்கியா? எனக்கு ரொம்ப பசிக்குது என்று அப்பா கேட்டதும் நானும் அம்மாவும் திகைத்து போனோம். என்னது, அப்படின்னா நீங்க பிரியாணி சாப்பிடலையா என்று அம்மா கேட்டார். இல்லை, நான் சும்மா அவர்களிடம் அப்படி சொன்னேன். எல்லோருக்கும் வாங்க என்னிடம் பணம் இல்லை என்று உனக்கு தெரியாதா கீதா என்றார் அப்பா. ஐயோ, அதை அறியாமல் நான் அவர்களுடன் அமர்ந்து சாப்பிட்டு விட்டேனே என்று அம்மா தலையில் கை வைத்து வருத்தத்துடன் சொன்னாள். அப்படியானால் பிரியாணியை நீங்கள் கடனுக்காக வாங்கினீர்களா என்று கேட்டார் அம்மா. நான் பிரியாணி கடைக்காரரிடம் கடன் கேட்டபோது அவருக்கு மிகவும் தயக்கமாக இருந்தது. பிறகு அவரே ஒரு யோசனை சொன்னார். மாலையில் 15 கிலோ மாவுக்கு பரோட்டா செய்து கொடுத்தால் போதும் என்று. அதனால் உன்னிடம் என்ன இருக்கிறதோ அதை சீக்கிரம் பரிமாறு, சாப்பிட்டு விட்டு நான் போக வேண்டும் என்றார் அப்பா. அம்மா பரிமாறிய சோறையும் துவையலையும் ஆவலோடு அள்ளி சாப்பிடும் அப்பாவை பார்த்தபோது என் தொண்டை குழியிலிருந்து வெளிவர துடிக்கும் துக்கத்தை நான் கடித்து அடக்கினேன். ஒரே நேரத்தில் விருந்தாளிகள் முன் மரியாதையுடன் நிற்கவும் பிள்ளைகளின் மனமறிந்து அவர்களுக்கும் பிரியாணி வாங்கி கொடுக்கவும் செய்த பசியுடன் இருந்த அந்த அப்பாவின் மகனாக பிறந்தது. இல்லாமையை வெளிக்காட்டாமல் விருந்தாளிகள் முன்னால் நடிக்கும் அம்மாவும் அப்பாவும் தான் இந்த உலகத்தின் சிறந்த நடிகர்கள். இந்த கதை உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல எழுதுங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.